வணக்கம். பொடுகை விரட்ட இதோ எளிய வழி. வேப்பம்பூ. பலசரக்கு கடையில் காய்ந்த வேப்பம்பூ கிடைக்கும். உப்பு கலக்காத வேப்பம்பூ 50 கிராம் கேட்டு வாங்கி அதை 100 கிராம் தேங்காய் எண்ணெயில் போட்டு நன்கு காய்ச்ச வேண்டும். இளம் சூடு பதத்திற்கு ஆறியதும் வேப்பம்பூவுடன் சேர்த்து எண்ணெயை தலையில் நன்றாக தேய்த்து அரை மணி நேரம் ஊற வைத்து குளித்தல் பொடுகு பிரச்சனை தீரும். அதிகம் பொடுகு உள்ளவர்கள் வாரத்திற்கு ஒரு முறையோ அல்லது 2 முறையோ அல்லது 3 வாரங்கள் குளித்தால் பொடுகு சுத்தமாக நீங்கிவிடும். மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.